என்ன மைனி, கொஞ்சம் கூட அறிவு இல்ல? நீங்க இந்த வீட்டை மருமக, அதை மறந்துடாதீங்க. நானே எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தானே நீங்க சாப்பிடணும். மறந்துட்டீங்களா?
வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். என் மருமகளை பத்தி எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, சொல்லி போட்டேன்.
என்னப்பா உனக்கு தானே சப்போர்ட் பண்றேன். என்ன பண்ணி என்ன மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற? என்னென்ன இது? அப்பா கிட்ட எனக்கு கோவம் வருது, அப்பாட்ட எடுத்து சொல்லுமே.
பா, அவ சின்ன பிள்ளை, என்னப்பா பாப்பா கிட்ட போயிட்டு இப்படிதான் பேசுவீங்களா?
ஏய், சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துதான் புருஷனுக்கு தட்டு கழுவி கூட சோறு போட மாட்டேங்கிறா இந்த கதிகாரி.
அண்ணே இங்க பாருனே, தேவையில்லாம அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் பேசினா அப்புறம் நான் எந்திரிச்சு வெளியே போயிடுவேன் என் வீட்டுக்கு.
நல்லா போய் தொலை, நீ வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி இருக்காது.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே தானே நீ சாப்பிடுவ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு. அப்புறம் இன்னைக்கு உனக்கு என்ன வந்துச்சு? எதுக்கு எங்க எல்லார் கூடயும் வந்து உட்காந்து சாப்பிட வர?
ஏண்டா அறிவு இருக்கா? பொண்டாட்டியை பார்த்து என்னடா கேக்குற? உனக்கு வயிறு இருக்க மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும்.
இல்லை மாமா, எனக்கு ரொம்ப பசிச்சுது மாமா. நைட்டு கூட சரியா சாப்பிடல. அன்னைக்கு காலையில டிஃபன் செய்யும் போதே எனக்கு கிறுகிறுன்னு வந்துச்சு. அதான் உங்க கூடயே உக்காந்துட்டேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. எங்க கூட உட்காந்துட்டா அப்ப சாப்பாடு போய் யாரு எடுத்துக்கிட்டு வர்றா? உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்குதா சொல்லுங்க. மைனி, நான் உங்க வீட்டுக்கு வந்தா விருந்தாடி, புரியுதா? என்னாலலாம் போயிட்டு கிச்சன்ல நின்று சமைக்கவும் முடியாது, எடுத்துட்டு வந்து வைக்கவும் முடியாது டேபிள்ல, புரிஞ்சுக்கோங்க.
வீட்டுக்கு விருந்தாடியா? விருந்தாடியா வந்தா வாயை பொத்திக்கிட்டு போடுறத தின்னுக்கிட்டுல போகணும். விருந்தாடின்னு சொல்ற, இந்த வீட்டுல தானடி நீ பிறந்த. விருந்தாளிக்கெல்லாம் வீட்டுல சொத்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னா ஒத்துக்குவியா? ஆ? நீ விருந்தாடின்னு சொல்லிருக்கீல்ல, உனக்கு வீட்டுல ஒரு சொத்தும் இல்ல.
அப்பா, பாப்பா கிட்ட எதுக்கு நீங்க வம்புழுத்துட்டு இருக்கீங்க? அவ என்ன நடக்கிறது தானே சொன்னா. இவளுக்கு அவ்வளோ திமிர் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது உட்காருவாளா சொல்லுங்க? அந்தந்த வீட்டில் பொம்பளைங்க அப்படி இருக்காங்களா? ஆம்பளைங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே தானே சாப்பிட்றாங்க. இவளுக்கு மட்டும் என்ன வந்துச்சு? என்னப்பா நீ பேசுற?
டேய் டேய், நீ பேசுறது கடவுளுக்கு கூட அடுக்காது. இந்த மாதிரிலாம் பேசாத. அவ உன்னை நம்பி வந்தவ, இவ இன்னொருத்தன் வீட்டுக்கு போனவ. இவளுக்கு நல்ல பழக்கத்தை நீ சொல்லி கொடுக்கவே மாட்ட. உங்க அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் நீ தானே வளர்த்தவள. ஆ? நல்ல முறையில ஏதாவது வார்த்தைகள் சொல்லி கொடுத்து வளர்த்தியா? வீட்டுல போய் புருஷனுக்கு தட்டு கழுவி சோறு போடாதவ இவ. இவ போயிட்டு அந்த குடும்பத்தை அனுசரிக்கவும் மாட்டிக்கிறா. இப்படியே நீயும் செல்லம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவ கெட்டு தான் போவா.
போங்கப்பா, அவளுக்கு நான் இருக்கேன். சும்மா சப்ப கட்டு கட்டிட்டு இருக்காதீங்க.
என்னது இது? இவ்வளோ நேரமும் சொல்லியும் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சோறுனா இல்லையா?
இங்க பாரு நாத்தனாரே, இது ஒன்றும் உன் வீடு இல்லை. நான் சாப்பிட்றதுக்காக உட்காந்தேன். நீ வேற இடத்துல இதே பேசியிருந்தனா இந்நேரம் எனக்கு கோவம் வந்திருக்கும். பசியில உட்காந்தவங்கள இப்படியா பேசி அவமானப்படுத்துவ? உன் வீட்டில் போயிட்டு அந்த அதிகாரத்தெல்லாம் வச்சுக்க, சரியா?
என் தங்கச்சியும் உன் வீட்டில் போயிட்டு அதிகாரத்தை வச்சுக்கன்னு சொல்றதுக்கு நீ யாருல? நேத்து வந்தவ. அவ இந்த வீட்டில் பிறந்தவ. அவளுக்கு இல்லாத உரிமை உனக்கு என்ன? வாயை மூடிட்டு எழுந்திரி.
அப்படி போடு மைனி, உங்க பிள்ளைக்கு ஆய் வரதான், போங்க போய் கழுவி விட்டுட்டு வாங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஏய், அவ ஆய் வருதுன்னு சொல்றான். சீக்கிரம் டைனிங் டேபிளை விட்டு கூட்டிட்டு போ.
நீங்க எதுக்கு இப்போ இவ்வளவு தூரம் பல்ல கடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏன் எனக்கு மட்டும்தான் புள்ளையா? எனக்கு ரொம்ப பசிக்குது, நீங்க கூட்டிட்டு போங்க.
என்ன எதிர்த்து பேசுற? கூட்டிட்டு போடி.
ஏய் மொட்டை குண்டி, ஒழுங்கா ஓடிடுற. உன் பேண்ட்டை கழட்டுறதுக்கு தான் அத்தை வந்திருக்கனா? முதல்ல அத்தைன்னு கூப்பிடாத, இங்கிலீஷ்ல ஆண்டின்னு கூப்பிடு.
குழந்தைகிட்ட என்ன பேசணும்னு தெரியாத உனக்கு? எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க.
முத்துக்கண்ணு, என் புள்ளைய பாத்ரூம் கூட கூட்டிட்டு போக மாட்டியா? நீலாம் ஒரு அத்தையா? உன்னைய பாப்பா பாப்பான்னு எவ்வளோ செல்லம் கொஞ்சுறேன்.
இவன் ஒருத்தன் நினைச்ச நேரம் பிட்ட மாத்தி மாத்தி போடுவான். இவன் ஒருத்தன் அண்ணன் நானே கர்மம். அவன் புள்ளன்னு வரும்போது பத்தியா என்கிட்ட தாவுறான். சரி போ, வீட்டுல இருக்கிறதுல இவன் மட்டும்தான் சப்போர்ட்டுக்காரன். புள்ளைய கூட்டிட்டு போய் விடுவான். என்ன நீ ஓ பிள்ளை எனக்கும் புள்ள மாதிரிதான். ஏய் மொட்டை குண்டி, வா பாத்ரூம் போலாம். ஐயோ கடவுளே. ஐயோ போய் தொலைஞ்சு அந்த கர்மம் மெயினா ட்ரௌசர் கழட்டுற வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அப்படி எதுவும் சொல்லி தொலைஞ்சிராத. எங்க அண்ணன் என் மேல மட்டும் தான் பாசமா இருக்கணும். பெத்த புள்ளையா இருந்தாலும் உன் மேல பாசமா இருக்க கூடாது. கர்மம் பெல்ட் கில்ட்டு போட்டு வச்சிருக்கேன், ட்ரௌசர் கழட்ட முடியல. ஏய் எதுக்கு அழுவுற? ஐயோ கர்ம கன்றாவியே, நீ ஏன் இந்த மாதிரி தொல்லை பண்ற? நீ இருக்கிற நேரம் நான் வீட்டுக்கு வர மாட்டேன். முக்கியமா சனி ஞாயிறு வரவே மாட்டேன். நீ ஸ்கூல் போய் தொலைஞ்சதுக்கு அப்புறம் தான் வரணும். கர்ம கர்மம், இதெல்லாம் ஒரு அண்ணன் பொண்ணா? கடவுளே உட்காரு, பரவாயில்ல. ஐயோ ஏன் மொட்டை குண்டி, ப்ளீஸ். ஏன் துணியை நான் வாஷிங் மிஷின்ல தான் போடுவேன். உன் துணியை அதுவும் நீ வேற ஆய் போய் வச்சிருக்க. நான் எப்படி? வேணாம் மொட்டை குண்டி, நீ உட்காந்துக்க. ஆண்டி நான் வெளியில நிக்கிறேன், எனக்கு கப் அடிக்குது. கர்ம கர்மம், உங்க அம்மா என்னத்தை தான் கொடுக்கணும் தெரியல. இந்த நாத்த நேரது. ஆண்டி ஆண்டி ஜட்டி முதல்ல ஆய் போ, அப்புறம் போட்டு விடுறேன். சும்மா சும்மா கூப்பிடாத, நாறுது.
ராவணனோட தங்கச்சி பிரியா ஆரம்பத்தில் ரொம்ப கோவப்படுறத பார்த்து நான் கூட நிறைய பயந்துட்டேன். ஆனால் பிரியா ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு சந்தோஷமா இருக்கு. பாவம் பிரியாவுக்கும் யாரும் இல்லை, தாய் இல்லாத பொண்ணு. அவளை நல்லபடியாக போயிட்டு வீட்டில் பார்த்துக்கணுன்னு தான் தோணுது. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவளுக்கு நல்ல வரன்கள் வராமல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? பிரியாவை நாளைக்கு பொண்ணு பார்க்க வந்தா அந்த வீட்டில் அவளுக்கு அம்மா இருக்கணும், அப்பா இருக்கணும். இவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அண்ணன் மட்டும்தான் இருக்காரு. அண்ணனோட ஒய்ஃபு கண்டிப்பாக இருக்கணும்.
அதெல்லாம் பார்த்துட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் பிரியாவை பொண்ணு பார்க்க வரவங்க இது யாரு என்னன்னு கேட்பாங்க. நான் ரெண்டாம் தரமாக ராவணனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு விஷயம் கேள்விப்பட்டா பிரியாவை வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா? அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த சமூகம் இப்படி தானே பண்ணும். எதை பற்றி யோசிக்கிறது? இந்த சமூகம் சமூகம் அப்படின்னாலே நம்ம தான். ஆனால் நான் மறுமணம் பண்ணிக்கிட்டா ஏற்றுக்குமா?
அக்கா.
வந்து உட்காருப்பா.
அக்கா, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதக்கா.
டேய் நாராயணா, என்ன பேசுகிற? அக்கா கிட்ட பேசுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, புரியுதா? அதே மாதிரி நீ என்ன பேசினாலும் கோவப்படாம தான் அக்கா கேட்பேன். உன்கிட்ட கோவப்பட்டுட்டு நான் எங்கடா போறேன்? சரி சொல்லு, ஏதாவது முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயந்தான்க்கா. எல்லாமே உன் நல்லதுக்காக, உன்னோட வாழ்க்கையை பத்தின விஷயந்தான்க்கா.
நாராயணா, என்ன பேசுற?
என்னக்கா, என்ன கோவப்படுற? எல்லாமே எனக்கு தெரியும்க்கா.
என்னடா என்ன பத்தி பேச போற? எனக்கு ஒன்றும் புரியல. எதுவாக இருந்தாலும் சுத்தி வளைக்காம சொல்லு.
அக்கா, மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணா அதுக்கு பேரு கல்யாணமா? நான் அதை கல்யாணமாவே நினைக்கலக்கா. அது மட்டும் இல்ல, அப்படியே நீ கல்யாணம் பண்ண அந்த வாழ்க்கை உனக்கு நிலைச்சதா? என்னக்கா, தாலி கட்டி 8 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் உன் தாலி இறங்கிருச்சேக்கா. அதை ஒரு வாழ்க்கைன்னு நீ ஏக்கா நினைச்சிட்டு இந்த மாதிரி மூலையில முடங்கி கிடக்குற? தப்புக்கா, வேண்டாம்க்கா.
நாராயணா, நீ இப்போ இதெல்லாம் பேசுறது எதுக்குடா? ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல நாராயணா. எதை மனசில் வச்சுட்டு பேசுகிற?
எல்லாமே மனசுல வச்சுட்டு தான் பேசுறேன். உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா சொல்லுக்கா. நீ சந்தோஷமா இல்லாம நான் எப்படிக்கா சந்தோஷமா இருப்பேன்?
ஏண்டா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உன் மனைவி இருக்கா, அவளை நீ சந்தோஷமா வச்சுக்கணும்ல. அவ உன்னை நம்பி வந்தவடா.
இல்லக்கா, என்னோட வாழ்க்கை மேல உனக்கு அக்கறை இல்லை.
நாராயணா, ஏன் இப்படி பேசுற?
அப்படி என் வாழ்க்கை மேல உனக்கு அக்கறை இருந்துச்சுன்னா எந்த உரிமையில உனக்கு அக்கறை சொல்லு?
என்னடா பேசுற? நீ என் தம்பிடா. நீ நல்லா இருந்தா தானே நான் சந்தோஷமா இருக்க முடியும்.
அக்கா, நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியே. அம்மா போனதுக்கு அப்புறம் நீ தான் என்னை அம்மா மாதிரி வளர்த்த. அப்போ நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேனா? சொல்லுக்கா. எனக்கு என்னவோ நீ நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாதான் கடவுள் எங்களுக்குன்னு ஒரு குழந்தைய கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். ஆமாக்கா, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டா அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு உன்னை கண்டுக்காம விட்டுருவோமோன்னு கடவுள் நினைச்சாரா என்னன்னு தெரியல. கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாள் ஆகுதுக்கா, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இல்லை. அதெல்லாம் ஒரு காரணம் தான்க்கா. ஏன்னா நீ மூளையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நாங்க எப்படி சந்தோஷப்பட முடியும்? புரியுதாக்கா?
நாராயணா, இப்போ நீ இதெல்லாம் எதுக்குப்பா சொல்ற? நீ சொல்றனால எல்லாமே மாறப்போகுதா? நான் விதவை விதவை தானேப்பா.
அக்கா, என்ன பேசுற நீ? அந்த காலத்துல இருக்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காதக்கா. சரிக்கா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உனக்கு ராவணன் மாமாவை பிடிக்கும் தானேக்கா?
இப்போ எதுக்கு நாராயணா தேவையில்லாம பேசுற?
இங்க பாரு, இந்த தம்பி மேல சத்தியம் பண்ணி சொல்லு, உனக்கு ராவணன் மாமாவை பிடிக்காதுன்னு. நீ பிடிக்காதுன்னு சொல்லிடு, இதுக்கப்புறம் நான் எதுவும் பேச மாட்டேன். அக்கா, ராவணன் மாமா இன்னும் உன்னையே நினைச்சிட்டு இருக்காரு. மாமா பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா? உன்னை காதலிச்சதுதான்க்கா. அவர் உன்னை லவ் பண்ணாரு, நீயும் அவரை லவ் பண்ணிருக்க. ஆனா அவர்கிட்ட நீ சொன்னதில்ல. அப்படி சொல்லியிருந்தா மாமா உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டியிருப்பாருக்கா. நீ இந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் அம்மா அப்பா ஒத்துருந்துருக்கலாம். அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு போனது போயிருச்சு விடுக்கா. இப்போ உன்னை மாமா லவ் பண்றாரு. மாமா உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லுக்கா. உனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும்.
என்ன பேசுற? எந்த ராவணன்? என்ன சொல்ற நீ? எனக்கு ஒன்றும் புரியல. எந்த ராவணனை பத்தி சொல்ற? மாமா மாமாங்கிற என்னடா பேசுற?
ஓ, எந்த ராவணன்னு தெரியல. என்னக்கா? அன்னைக்கு அம்மா கிட்ட அழுதுகிட்டே பேசுனீங்க, எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்ட்டு. அவரை தான் சொல்றேன்.
நாராயணா, கொஞ்சம் யோசிச்சு பாரு நாராயணா. அவருக்கு ஒரு தங்கம் இருக்கு. நாளைக்கு யாராவது அந்த பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா நான் ஒரு விதவை ரெண்டாம் தரமாக அவர் கல்யாணம் பண்ணிட்டு போனா அந்த பொண்ணு வாழ்க்கையை பாதிக்கும் நாராயணா. வேணாண்டா தம்பி.
அட யாருக்கா நீ முட்டாள் மாதிரி பேசுற அந்த காலத்து மாதிரி? மாமாவுக்கு ஓகே, அவங்க தங்கச்சி சின்ன பொண்ணு, அவ என்ன சொல்ல போறா? அக்கா, அவ தாய் இல்லாத பொண்ணு. நீ மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவளை தாய் மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா அவளே மனசு மாறிடுவாக்கா.
இல்லை நாராயணா தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இந்த மாதிரி மூலையில் முடங்கி கிடக்கும்போது உனக்கு பொண்ணு கொடுக்க ஒருத்தர் கூட முன்னாடி வரல. அதில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு கூட இருந்து பார்த்தவடா நான். அதே மாதிரி நான் போய் கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல் வந்தால் அது என்னால் தாங்கிக்க முடியாதுடா. ஆனால் பிரியாவுக்கு சம்மந்தம்டா. அன்னைக்கு உங்கள் மாமா, சாரி,
சொல்லுங்க, உங்க வாயிலே வந்துருச்சு உங்க மாமான்னு. அப்ப என்ன, ராவணன் அத்தா தான் உனக்கு வீட்டுக்காரு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. மாமாக்கு ரொம்ப சம்மதம். மாமா இந்த வீட்டுக்கு வந்து உங்களை திருவிழாக்கு கூட்டிட்டு போனது எல்லாமே எனக்கு தெரியும். பிரியா பார்த்து ஓகே சொன்னது எல்லாமே மாமா என்கிட்ட சொல்லிட்டாரு. சொல்ல போனா அன்னைக்கு நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு மாமனார் வீட்டுக்கு போனது மாமா உன்னை தனியாக பார்த்து பேசணும், உன் மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கொண்டு தான் நான் ஏற்பாடு பண்ணிட்டு போனேன். தப்பா எடுத்துக்காதுக்கா, என் அக்கா நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். உன் வாழ்க்கையில எனக்கு தக்க முழு அக்கறை. நீ இப்படி மூலையில இருக்கக்கூடாது, வெளியில வரணும். உன்னை பூவும் பொட்டுமா பார்க்க எனக்கு ஆசைப்படுறேன்க்கா. எனக்காக பண்ணுவியாக்கா? என் அம்மா பூவும் பொட்டும் இல்லைன்னா எனக்கு வருத்தமா இருக்காதா? அக்கா, உன்னை பூவும் பொட்டுமா பார்க்கணுக்கா. அப்பதாக்கா நான் சந்தோஷமா இருப்பேன். எனக்காக அத்தானை கட்டிக்கோக்கா, ப்ளீஸ்க்கா. பிரியாவுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலாம்க்கா. நான் இருக்கேன், நீ இருக்க, மாமா இருக்காரு, நம்ம எல்லாரும் பிரியாவை விட்டுருவோமா? ப்ளீஸ்க்கா, நீ நல்லபடியாக சந்தோஷமா வாழ வேண்டியவக்கா. நீ வாழ்க்கை வாழாமே இப்படி மூலையில உட்காந்துருக்கேக்கா.
நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்டா தம்பி. ஆ ஓ உன் மனைவி எங்கடா? அவளுக்கு எல்லாம் தெரியுமா?
இல்லைக்கா, அவ அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கா. நீ அழாத. சாரி, நான் முதல்ல அழக்கூடாது. உனக்கு தைரியம் சொல்ல வேண்டியது நான் தான். அக்கா நல்லா யோசிக்கா, நான் நல்லா யோசிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட்டு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறதாக்கா இது தம்பியோட லட்சியமே. என் மனைவி அவளுக்குலாம் ஒன்றும் தெரியாதுக்கா. அவள் ஏதாவது சொன்னா கூட அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சபாஸ்.
என்னடி என்ன என்ன சபாசு சூப்பரு நக்கலா?
ஓ, நக்கல் எனக்கு இல்லைங்க, உங்களுக்கும் உங்க அக்காவுக்கும் தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், உங்க அக்கா ஒரு விதவை தெரியுமா தெரியாதா?
அட்டி செருப்பால அடி பண்டி நாயே.
ஏய் தம்பி, என்ன பேச்சு பேசுற? கட்டின பொண்டாட்டிட்ட போயிட்டு.
ஓ, இது எனக்கும் என் புருஷனுக்கு உண்டான விஷயம், நீங்க தலையிடாதீங்க. முதல்ல நீங்க இந்த வீட்டுல இருக்கனாலதான் முதல்ல சண்டை வந்துட்டு இருக்கு எங்களுக்குள்ளார. புருஷன் பொண்டாட்டி பேசும்போது எதுக்கு ஒட்டு நிக்கிறீங்க? அறிவில்லை, இங்க எதுக்கு நிக்கிறீங்க? தள்ளி நில்லுங்க முதல்ல.
ஏய் என்ன பேசுற நீ? அறிவில்லையா? எங்க அக்காவுக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையா? என்னடி பேசுற? இங்க பாரு, இந்த ஒட்டுமொத்த சொத்தும் எங்க அக்கா கல்யாணம் ஆயிட்டு இந்த மாதிரி ஆணுச்சு. அப்பாவே எங்க அம்மாவே எங்க அப்பாவும் அக்காவை விட்டுறக்கூடாதுன்ட்டு எல்லா சொத்தும் எங்க அக்கா பேர் மேலதான் இருக்கு. அதை மறந்துட்டு பேசாத, புரியுதா? இன்னமும் எங்க அக்கா பார்த்து வெளியே போன்னு சொன்னா உன்னை கூட்டிட்டு தெருவுக்கு தான் போகணும். அந்த நிலைமையில தான் இருக்கும், மறந்துடாத.
டேய், நான் ஏன்டா உங்களை அப்படிலாம் சொல்ல போறேன்? ஏய், நாளைக்கே நீ வக்கீலுக்கு ஏற்பாடு பண்றா, நான் எல்லா சொத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சிடுறேன். அடிச்சுக்காதீங்கடா, ஏன்டா அப்படி பேசுறீங்க?
ரொம்ப நடிக்காதீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? வெக்கமா இருக்கா இல்லையா? கழுத்துல ஒருத்தன்ட்ட தாலி வாங்கிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
அக்கா
வீதியில உள்ளவங்க தூத்த வேணாம், வீட்டில் உள்ளவங்களே போதும்.
அக்கா ஒரு நிமிஷம் நில்லுக்கா.
அப்பப்பப்பப்பா, அக்காலும் தம்பியும் என்ன நடிப்பு? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்போ உங்க அக்காவை பூவும் பொட்டுமா பார்த்து என்ன பண்ண போற? போட்டோ எடுத்து செவுத்துல மாட்ட விட போறியா? ஏண்டா உனக்கு அறிவு இல்லையாடா? என்னடா உங்க அக்காவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சுனா நான் என் சாதி சனத்தோட எப்படிடா மூஞ்ச முழிப்பேன்? எங்க அண்ணன் வீட்டுக்கு தான் இப்ப நான் கௌரவமா போயிட்டு வந்துட்டு இருக்கேன். வீதியில தலை குனிஞ்சி தான் நடக்கணும். இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா மரியாதையா உன் கனவை மூட்டை கட்டி வச்சிருடா.
இங்க பாரு, என் கூட வாழ இஷ்டமா இருந்தா வாழு, வாழ இஷ்டம் இல்லைன்னா போயிட்டே இரு. அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு எங்க அக்காவோட வாழ்க்கை தான் முக்கியம். எங்க அக்காவை நான் வாழ வைக்க தான் போறேன். உன்னால என்ன முடியுமோ அதை பாத்துக்கோ, போடி.
ஏன் தம்பி வாழ்ற வீட்டில் ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறீங்க? நிம்மதி இல்லாம ஏற்கனவே வீடு இருக்குடா. நீங்க ரெண்டு பேராவது சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து நான் நிம்மதியா இருக்கலாம்னா நீங்களே இப்படி அடிச்சுக்கிறீங்களேடா.
போதும், நிறுத்துங்க. சும்மா நீலி கண்ணீர் வடிக்காதீங்க. எனக்கு பார்க்க பார்க்க அருவருப்பா இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு நான் கல்யாணம் ஆகலன்னா ஒரு கேடா.
அரஞ்சனா வச்சுக்கோ, போடி.
ஓ, அந்த அளவுக்கு இருக்கா? பாக்குறேன் உங்க அக்காவை எப்படி நீங்க வாழ வைக்கிறீங்க. மறுபடியும் சொல்றேன், நான் இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் எனக்கு குடும்பம் கௌரவம் தான் முக்கியம். உங்க அக்காவை 7 கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு பேர் என்ன தெரியுமாடா? சீ, மானங்கட்ட குடும்பங்களா?
அக்கா கடவுளே.
ராஜகுமார், உனக்கு இந்த பிளேஸ் எப்படி தெரியும்?
இதுக்கு முன்னாடி என்னோட லவ்வர்ஸ் எல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆ, லவ்வர்ஸா? சார் பெரிய மன்மதன், பின்னாடி 10 பேர் வந்திருப்பாங்க பாரு. ஹலோ, லவ்வர்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. லவ்வர்ஸா? இந்த மூஞ்சிக்கு நான் கிடைச்சதே பெருசு.
ரொம்ப சலிச்சுக்காதடி, எனக்கு ஃபேன்ஸ் பேஜ் நிறைய இருக்கு.
பெரிய ஆக்டர்.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? மாமாவை பத்தி இன்னும் உனக்கு தெரியல கண்ணு.
ஒத்துக்கிறேன், நீ அழகா தான் இருக்க.
அதனால தான் நீ யாருன்னு தெரியாத போது கட்டிக்கிறியான்னு கேட்கும்போது ம்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன்.
ம், ஒத்துக்கிட்டில? மாமாவோட அழகோட ரகசியம் என்ன தெரியுமா?
என்ன?
நேர்மையா இருக்கேன்ல, அதான்.
ஏங்க, குளிக்கலாங்க அங்கே போயிட்டு, ப்ளீஸுங்க.
எது அங்கேயா? அடியே, அங்கே போனா ஆள் திருப்பி வரமாட்டேன்டி. இங்கே பாரு, அழகா இருக்கிறதெல்லாம் ரசிக்க மட்டும்தான் சொந்தம், அனுபவிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது, புரிஞ்சுதா?
ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
ம், எனக்கு நம்பிக்கை இல்லை உன் மேலே. நீ முன்னாடி வா. ஒருவேளை நான் முன்னாடி போயிட்டு என்னை தள்ளுட்டினா?
அடப்பாவி, டேய் நீ என் புருஷன்டா, ஒன்று தள்ளி விட்டுட்டு நான் மட்டும் இந்த உலகத்துல எப்படி வாழ முடியும்?
கேப்பில் புருஷனை டான்ட்ட இல்லை, வச்சுக்கிறேன், மைண்டில் வச்சுக்கிறேன். சரி வா.
ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு இல்லைங்க?
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
என்னங்க, கீதாவே கூட்டிட்டு வந்திருக்கலாம், பாவம் இல்லைங்க, என்ன மாதிரி தானே அவளும் வெளியிலயே போகாம இருக்கா.
ம் ம் இப்படி சொல்லுவ. அவளை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஹனிமூனு நம்ம மட்டும் போனால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவ. நேற்று நைட்டு நீ தானடி சொன்ன நம்ம மட்டும் ஹனிமூன் போனால் நல்லா இருக்கும்னு.
அதுக்காக கீதாவை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நான் சொன்னது இல்லைல்ல.
அதெல்லாம் வேண்டாம். ம், வேணாம் வேணாம். நாத்தனாரும் அண்ணியும் எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படியே இருங்க. ரொம்ப க்ளோஸ் ஆகி கடைசியில் ஏன் மண்டையில் முடி இல்லாமல் ஆக்கிராதீங்க. நீ அண்ணியாவே இரு, அவன் நாத்தனாராகவே இருக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் அலைய வேணாம் எங்கேயும்.
ஏச்சி போ, ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கீங்க? ஏன் நான் என்ன மற்றவங்க மாதிரி வம்பு பண்ணுறாளா? என்னங்க நீங்கள்? என் நாத்தனாரை நான் என் தங்கச்சா தானே பார்க்குறேன்.
அடியே நல்லா பேசுகிற. தங்கச்சாவும் பார்க்க வேணாம், ஒன்றும் பார்க்க வேணாம். நீ நாத்தனாரா பாரு. இப்போ தங்கச்சா பார்ப்ப, அடுத்து போக போக நாத்தனாரா பார்ப்ப, குறை சொல்லுவ. தேவையாடி? கம்முன்னு இருங்களேண்டி.
போங்க அங்கிட்டு, தள்ளி விட்ருவேன் பிடிச்சி.
தள்ளியே இருக்கேன், நம்மளடி உன்னை.
என்னங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம், வேண்டாம் வேண்டாம். செல்ஃபி எடுக்கும்போது கீழே தடுக்கி விழுந்துட்டா நிறைய உயிர் போயிருக்கு தெரியுமா? இங்கே அந்த அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. நம்ம பார்க்குறோமா ரசிக்கிறோமா போனோமான்னு இருக்கணும். கண்ட இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறம் உயிர் சேதப்படுத்திட்டு இருக்கணும். தேவையாடி? கம்முன்னு இருடி.
போங்க. இந்த மாதிரி ஹனிமூன் போகும்போது தான் அழகழகாக ஃபோட்டோ எடுக்கணும். நீங்கள் எதுக்குமே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஒரு ஆளுன்ட்டு நான் உங்க கூட ஹனிமூன் வந்தேன் பாரு.
ஹனிமூன்லாம் புருஷன் கூட தாண்டி வருவாங்க. நீங்கள் ஒரு ஆளாம். வேற யார் கூட போகிறதா ஐடியா?
எச்சி போ பொறுக்கி.
எது பொறுக்கியா? ஏய் என்னடி?
பின்ன என்ன, ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போடலாங்க இன்ஸ்டாகிராமில்.
இங்கே பாரு, நானே லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு ஒன்றும் தெரியாது. சும்மா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திட்டு அப்புறம் நாளைக்கு ஏதாவது லீவ் கேட்டால் தருவாங்களாடி? சொல்லுடி. அங்கே எவ்வளோ வேலை போயிட்டு இருக்கு தெரியுமா?
போடி, மேனேஜருக்கு தெரியாமல் வந்திருக்கேன் நானே.
என்ன உங்க மேனேஜர் பெரிய இவன் நான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, கடுப்பேற்றிக்கிட்டு. இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணாம ஃபோட்டோ எடுக்காம இருக்க முடியுமா? எனக்குலாம் தெரியாது, நீங்க ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறீங்க.
மகா சொல்கிறத கேளு. மேனேஜர்கிட்ட உனக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னனால தான் அந்த ஆள் லீவு கொடுத்தாண்டி. திருப்பி நான் இந்த ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நாளைக்கு முன்னே எனக்கு லீவு தர மாட்டான். அது மட்டும் இல்லை, என்னை நம்ப மாட்டான்டி.
அப்போ என்னோட ஆசையை விட உங்களுக்கு உங்க வேலை தான் முக்கியம்ல. இதுதான் உங்க கூட நான் ஹனிமூன் வராமே இருந்திருக்கலாம். சிப்போ, உங்களை பத்தி எனக்கு இப்பதான் தெரியுது எல்லாம். ஆமா, எனக்கும் உங்களை பத்தி இப்பதான் தெரியுது.
மகா, யாருடி இவ? உன் ஃப்ரெண்டா? ஏண்டி ஹனிமூன் போகிறத ஃப்ரெண்டுக்கிட்ட கூடவா ஷேர் பண்ணுவாங்க? உன் ஃப்ரெண்டு உன்னை விட நல்லா இருக்காடி.
ஆ சி, வாய் மூடுங்க. அவ யாருன்னு எனக்கு தெரியல. அவ ஏதோ காட்டுல அலையிற பேய் பிசாசாட்டுக்கு. ஐயோ, தற்கொலை ஏதோ பண்ணிருக்க வந்திருக்காளா என்னன்னு தெரியல. வாங்க ஓடிடலாம்.
ஹாய், என்னங்க நீங்கள் மட்டும் இந்த இடத்துல தனியாக இருக்கீங்க? நாங்கள் ஹனிமூன் வந்த கப்புள்ஸுங்க.
ராஜ்குமார், ராஜ்குமார், என்ன மறந்துட்டீங்களா? ராஜ்குமார் மறந்துட்டீங்களா? என்னடா பல்ல காட்டுற? அவ ஒன்னதாண்டா கேக்குறா.
ஏங்க, என் பொண்டாட்டி ஏற்கனவே சந்தேகப்படுவான். யாருங்க நீங்கள்? என் பொண்டாட்டி ப்ராங்க் பண்ண எதுவும் சொன்னாலா?
டேய் எரும மாடு, நான் ஏன்டா பிராங்க் பண்ண சொல்றேன்? லூசாடா நீ? அவ யாருன்னு நிஜமா எனக்கு தெரியாதுடா.
என்னது தெரியாதா? ஹலோ, யாருங்க நீங்கள்?
என்ன தெரியலையா ராஜ்குமார்? சொல்லு, நிஜமா என்ன தெரியல சொல்லு. இல்லைன்னா இப்பவே இங்கேயே உழுது செத்துறேன்.
ஐயோ, அப்படிலாம் ஏங்க முடிவெடுக்கிறீங்க?
என்னது முடிவெடுக்கிறீங்களாவா? அப்ப அவ யாருன்னு உனக்கு தெரியுமா? அவ செத்தா உனக்கு என்னடா?
ஏய் மகா, ஒரு நிமிஷம் சும்மாரு. யாராவது இங்கே செத்தாங்கன்னா நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கோம், நம்ம தானடி மாட்டுவோம். ஏங்க யாருங்க நீங்கள்?
ஏய், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. அவ பாட்டுக்கு ராஜ்குமார் ராஜ்குமாருங்கிறா. நீ லாயரா இருக்கிறது அவளுக்கு எப்படி தெரியும்? சொல்லுடா. தேவையில்லாம ரெண்டு பேரும் என்னை ஏமாத்துறீங்களா? உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு, போதும், ரெண்டு பேரும் நடிக்காதீங்க. நீங்க யாருங்க முதல்ல உண்மையை சொல்லுங்க. நான் தாங்க ராஜ்குமாரோட முதல் மனைவி.
ஏய் யார் நீ முதல்ல? என்ன விளையாடுறியா? என்ன மனைவி கிணவின்னு பேசிட்டு இருக்கா? உனக்கு மரியாதை அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏங்க, நீங்க ஒரு பொண்ணு தானேங்க. அவர் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு, காட்டினா நம்புவீங்களா? எந்த பொண்ணாது தாலி விஷயத்துல போய் சொல்லுவாளா? நீங்களே சொல்லுங்க.
ஏய் என்ன தாலி காட்டுறி உன் தாலிய?
இது போதுமா? இல்ல என்ன சந்தேகமா?
மகா சத்தியமா எனக்கும் இவளுக்கு சம்மந்தமே இல்லை. இவ ஏதோ ஃபோர்ஜரி பண்றா. ஏய் என்ன வழிப்பறி பண்றியா? இந்த மாதிரி ஹனிமூன் கப்புள்ஸ் வருவாங்க, அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி பணம் வாங்கலாம்னு நினைக்கிறியா? திருட்டு கும்பலா நீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏங்க, தாலியை காட்ட சொன்னாரு, தாலியை காட்டிட்டேன். இன்னும் நம்பலையா? நீங்க ஒரு பொண்ணு தானேங்க, பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும்ல, சொல்லுங்க.
எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. ராஜகுமார், என்னது இது? என்னன்னு சொல்லுங்க.
ஏய், அவதான் பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கா. ஏய், இவங்கெல்லாம் வந்து ஸ்கேம் டி. இவங்க வந்து இந்த மாதிரி ஹனிமூனுக்கு வர கப்பிள்கிட்ட க்ளோஸாக இருந்தால் ஃபோட்டோ எடுத்துட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குற கும்பல் டி. இவ சொல்றான்னு நீயும் நம்பிட்டு இருக்க. நம்ம எதுவும் ஃபோட்டோ எடுக்கல, நம்ம எதுவும் க்ளோஸாக இல்லைல்ல, அதனால இவளுக்கு எதுவும் துப்பு கிடைக்கல, அதனால இவ என்ன வச்சு விளையாடுறா. நீ நம்பாதடி.
போது நிறுத்துங்க. ஒரு பொண்ணு எதுல வேணா போய் சொல்லுவா. தன் புருஷன் தன் கட்டின தாலியில போய் சொல்ல மாட்டா. வாய மூடுங்க. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. என்னோட பேரு ரோஜாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லா காலேஜில் படித்தோம். எங்களுக்கு சட்டம் தெரியும். நாங்கள் மேஜர். யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டோம். ஆனால்
ஏய், என்ன இங்க வந்து கதை விட்டுட்டு இருக்கியா? யார்டி நீ?
ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க தான் ஏதோ சொல்ல வராங்களே, தேவையில்லாம குறுக்க பேசாதீங்க. இப்போதான் உங்களை பற்றி ஒன்று ஒன்று புரியுது. உங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம்.
மகா, இவளுக்கா?
நிறுத்துக்க. நீங்கள் சொல்லுங்க ரோஜா. இல்லைங்க, நாங்கள் சட்டம் தெரிஞ்சனால கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்க. அட்வொகேட் கிட்ட ரெண்டு பேரும் ட்ரைனிங் போனோங்க. அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. ட்ரைனிங் முடிச்சோனையும் இவர் வேலைக்கு போயிட்டாரு. எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சு என் வீட்டில் என்ன மனசை மாற்றலான்ட்டு வீட்டோட வச்சுக்கிட்டாங்க. அந்த கேப்பில் தாங்க இவர் உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. எனக்கு தெரியாதுங்க உங்களுக்கு கல்யாணம் எப்படி ஆனிச்சுன்னு. ஆனால் நான் இருக்கும்போது எப்படிங்க சட்டம் தெரிஞ்சு இவரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்? ஆனால் நாங்கள் கல்யாணம் பண்ண ஆதாரம் என்கிட்ட இல்லைங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட் எல்லாம் இவர்கிட்ட தாங்க இருந்துச்சு. இவர் கிழிச்சு போட்டாரா என்னன்னு தெரியலங்க. இந்த தாலியை தவிர என்கிட்ட வேற ஆதாரம் இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் கல்யாணம் பண்ண அன்னைக்கு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருந்தோங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா?
ஏய் ஃப்ராடு நாயை, யார்கிட்ட வந்து யாரடி ஏமாத்திட்டு இருக்க? யார்டி நீ? உன்னை சத்தியமா எனக்கு யாருனே தெரியாது. மகா, இவ சொல்றதை நம்பாத. இவ ஏதோ பொய் சொல்றா. என்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு பொய் சொல்றா, உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக. மகா, தயவு செஞ்சு இவளை நம்பாத மகா.
என்ன அநியாயமா ஏமாத்திட்டீங்கல்ல? யார் இவ? இவங்க தான் எல்லாமே சொல்றாங்களே. அப்ப நான் ரெண்டாவது ஒய்ஃபா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. எதுக்கு என் வாழ்க்கை அப்படி? மன்னிச்சிருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரியாம நான் வந்துட்டேன். வேணாம், நான் விலகி போயிடுறேன். இல்ல, இவர் கூட நீங்க தான் வாழணும். நீங்க தான் இவரோட ஒய்ஃப்னு எனக்கு தெரியாதுங்க. தெரியாம தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். நான் பண்ணது தப்பு, என் மேலதான் தப்பு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, நான் போயிடுறேன்.
ஏய், என்ன விளையாடுறியா? அவ யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். கட்டின புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையாடி?
நம்பிக்கை இல்லை, உங்க மேல நம்பிக்கை இல்லை.
நேற்று வர ஏன் இவங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட உங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு. இந்த பொண்ணு தாலி எடுத்து காட்ட மாட்டான், அவ காட்டிட்டா. அவ தான் உங்களோட மனைவின்னு சொல்றாளே, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக சொல்றா. அப்புறம் ஏன் என்ன இன்னும் என்னை ஏமாத்த பார்க்குறீங்க? என்னோட பணத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணீங்க. நீங்களும் சராசரி ஆம்பளையும் ஒன்று தாங்க. குட் பாய்ங்க. இனிமேல் என் முகத்தில் கூட முழிக்காதீங்க. இங்கே நடந்த உண்மை எல்லாமே உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா? இல்லை அவங்ககிட்டயே மறைச்சிட்டிங்களா? உங்கள் அம்மாவுக்கு தெரியலனா நான் உங்களை பார்த்துக்குவேன். போய் உங்கள் அம்மா கிட்ட முதல்ல இந்த வேலையை சொல்லுவேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஒரு வேலை இந்த விஷயத்தில் உங்கள் அம்மாவுக்கும் சம்மந்தம் இருந்துச்சுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த நிமிஷமே உங்கள் அம்மா உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு வெளியில் போயிருங்க. குட் பாய்.
ஏய் போடி, கட்டின புருஷனை நம்பாம போற. வேண்டாம், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்பாம போற நம்பிக்கை இல்லாமல் உன்கிட்ட எனக்கு அடிப்பிச்சு. இங்கே பாரு மகா, ரொம்ப வருத்தப்படுவேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சீக்கிரமே உன்கிட்ட ப்ரூவ் பண்ணுவேன். ஆனால் நினச்சி கூட பார்க்காத, என் மேலே நம்பிக்கை இல்லாத உன் கூட வாழ மாட்டேன்.
நீ என்னடா என் கூட வாழ்றேன்னு சொல்றது? நான் சொல்றேன், நீ தான் என்ன ஏமாத்திருக்க. நான் உன் கூட வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அப்போ அவ அழுதுட்டு இருக்கா. போயும் போயும் எனக்கொசரம் அவளை ஏமாத்தாத. பணத்தை பார்த்தோனையும் அவ உனக்கு கசந்துட்டால. சி வாயமுடு.
இங்க பாரு, மரியாதையாக பேசிக்கோ. உன் பணம் யாருக்குடி தேவை? சிப்பொடி.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டனா? ஏங்க ஏங்க, என்னால நீங்க ரெண்டு பேரும் பிரிய வேணாம், நான் போயிடுறேங்க. இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆனது தெரியாம நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன். அவரை பத்தி விசாரிச்சிருக்கணும். எந்த விசாரணையும் பண்ணாம நான் கல்யாணம் பண்ணது தப்பு தான். என் மேல தாங்க தப்பு. நீங்க தான் வாழணும். நான் இங்கேருந்து போகிறது தான் நல்லது. சாரிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாழுங்க. உங்கள் லைஃப்பில் நான் குறுக்கிட மாட்டேன்.
ஏய் பொடி மயிறு, பெரிய தியாகி மாதிரி பேசுறா. அவ யாருன்னு சீக்கிரம் கொண்டு விட்டு உன்கிட்ட காட்டுறேன். அப்ப நீ ரொம்ப வருத்தப்படுவ மகா. மரியாதையா முன்னாடி நிற்காத போயிரு. இல்லைன்னா ஒரு பொண்டாட்டி அடி கட்டணும் புருஷன் நம்பாதவளே. போடி ஃபர்ஸ்ட்.
ஹனிமூனுக்காக என்ன கூட்டு வந்தீங்க? போன்னு சொல்றீங்க. கண்டிப்பாக நான் போக தான் போகிறேன். உங்கள் மனைவி வந்துட்டாங்க. ஹனிமூன் கொண்டாடிட்டு ஹாப்பியாக இருங்க. நான் போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட நடக்கிறத எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்.
உனக்கும் எனக்கும் தான் சண்டை. இங்கே பாரு, நீ என் மேலே நம்பிக்கை வைக்கல. என் அம்மா கிட்ட சொல்லி என் மேலே இருக்க மரியாதை கெடுக்கணும்னு நினைச்சின்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற.
ஆஹா, உங்கள் அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா? அப்போ உங்கள் அம்மாவுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்படிதானே? ஓகேங்க. பாவம் அவங்கள்ட்ட சொல்லி அவங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. இருந்தாலும் தவ புதல்வனை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம். ஓகே, அவங்க கிட்ட சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்த விரும்பல. ஆனால் நீங்கள் இனிமேல் என் வீட்டுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு அந்த வீட்டில் எந்த ரைட்ஸும் இல்லை.
முதல்ல அவ என் பொண்டாட்டியான நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் வரக்கூடாதுன்னு சொல்லிடி. நீ என் பொண்டாட்டி, அது மட்டும்தான் உண்மை. இவ என் பொண்டாட்டி இல்லைன்னு சீக்கிரம் நிரூபிக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போக சொல்றீ. என்ன வேணா கேட்குறேன், பொடி முதல்ல.
ஓ அப்படியா? ஓகே, நான் போகிறேன். தான் கடைசி, என் முகத்தில் கூட முழிக்காதீங்க. இனிமேல் நான் உங்களுக்கு பொண்டாட்டியும் இல்லை, நீங்கள் எனக்கு புருஷனும் இல்லை.
பொடி போ. காலை பிடிச்சி கிஞ்ச தான் போகிற, அப்போ வருத்தப்பட தான் போகிறேன். நான் என்றைக்குமே உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏய் யாருடி நீ? உனக்கு என்னடி பிரச்சனை? பணம் ஏதாவது வேணும்னா சொல்லி தொலைடி.
என்னங்க நீங்கள் என்கிட்ட போய் பணத்தை பற்றி பேசுறீங்க? எனக்கு நீங்கள் வேணுங்க. ராஜகுமார், நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் லவ் பண்ணோம் மறந்துட்டீங்களா?
ஏய் யார்டி நீ என் உயிரை வாங்கிட்டு இருக்க? ஏய் பொண்ணாச்சேன்னு பார்க்குற, இல்லைன்னா கொன்றுவேன் பார்த்துக்கோ. லவ் பண்ண லவ் பண்ணுங்க, நீ யாருன்னே தெரியலன்ற என்னடி விளையாடுறியா?
என்னங்க நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் எடுத்து கொடுத்த பிளாக் ட்ரெஸ்ஸு, நான் எடுத்து கொடுத்த பிளாக் ட்ரெஸ் தானே இங்கே போட்டிருக்கீங்க, மறந்துட்டீங்களா?
பாரு. சை.